மனமே மனமே மனிதனின் மாபெரும் பொக்கிஷம் மனமே. மனமே மனமே இதன் மகத்துவம் அறிந்தால் வாழ்க்கை நாளும் சுகமே. மனமே மனமே மனிதனின் மாபெரும் பொக்கிஷம் மனமே. மனமே மனமே இதன் மகத்துவம் அறிந்தால் வாழ்க்கை நாளும் சுகமே. மனதை கொண்டே மனதை வெல்வோம், வாருங்கள் சுயத்தினை அறிவோம் ஞான ஒளியின் மூலமே. மனதை கொண்டே மனதை வெல்வோம், வாருங்கள். வானமும் பூமியும் வசப்படும், காலமும் சகலமும் வசப்படும். கடவுளை காண வழிவிடும், கடவுளை காண வழிவிடும்.
வணக்கம். இந்த மனதை வெல்லுங்கள் என்ற புதிய நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிக்க மிக்க மகிழ்ச்சி. மனம் என்றால் என்ன? அது எங்கே இருக்கிறது? அது ஒரு குரங்கா அல்லது குதிரையா? இதை போன்ற பல கேள்விகள் நம் மனதில் எழுகிறது. இதை பற்றிய ஒரு அழகான விளக்கம் தர வந்துள்ளார் நமது ராஜயோகி பிரம்மகுமார் பாண்டியமணி அவர்கள். இவர்கள் கடந்த நாற்பது ஆண்டுகளாக ராஜயோகம் பயின்றும் பயிற்றுவித்தும் வருகிறார். பிரம்மகுமாரி இயக்கத்தின் வேல்யூ எஜுகேஷன் துறையின் இயக்குனராய் இருக்கிறார். இவர் மேலும் பல சேவைகளை செய்து வருகிறார். வணக்கம் பிரதர். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
பிரதர், இந்த மதிப்புணர்வு கல்வி மற்றும் ஆன்மீகத்தின் மூலம் எவ்வளவோ மாணவர்களை நீங்க வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டுகள்ல வந்து இருபத்தி நாலாயிரம் மாணவர்களுக்கு இந்த மதிப்புணர்வு கல்வி சென்றடைய உதவி செஞ்சிருக்கீங்க.
இப்போ உங்க மனசு எப்படி இருக்கு?
பிரம்மகுமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயம் கடந்த எண்பது ஆண்டுகளாக இந்த மதிப்புணர்வு கல்வியை அனைவருக்கும் வழங்கி வருகின்றது. ஆனால் ஹையர் எஜுகேஷனில் இந்த மதிப்புணர்வு கல்வி மற்றும் ஆன்மீகத்தை ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழகத்தில் உள்ள அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் மூலமாக ஆரம்பித்தோம். இன்றைக்கி கிட்டத்தட்ட பதினான்கு இந்தியாவில் உள்ள பல்கலைக்கழகங்கள்லையும் ஒரு அயல்நாட்டு பல்கலைக்கழகத்திலையும் இதனுடைய நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இதன் காரணமாக மக்கள் தங்களை அறிந்து கொள்ளவும், தங்களை உணர்ந்து கொள்ளவும், தங்களை மாற்றிக்கொள்ளவும் இது வழிவகுக்கின்றது. மேற்கொண்டு தற்சமயம் நடைபெற்று வருகின்ற சூழ்நிலையில் அந்த பிரச்சனைகளை, சவால்களை எதிர்நோக்குவதற்கு அவர்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையும் நம்பிக்கையையும் சக்தியையும் அது வழங்குகின்றது. ஆகவே இதன் மூலமாக எல்லா துறையினரும் இதில் பயின்று பலன்களை பெற்று வருகின்றார்கள். அதில் ஒரு சிறப்பு அம்சமாக கூற வேண்டுமென்றால், ஒரு மொழியில் மட்டுமல்லாமல் கிட்டத்தட்ட ஒன்பது மொழிகளில் இதனுடைய பாடத்திட்டங்கள் நடைபெறுவது ஒரு வியப்புக்குரிய விஷயமாகும்.
ரொம்ப அழகா சொன்னீங்க பிரதர். நான் என்ன சொல்றேன், இது இந்த சேவை செய்வதன் மூலம் உங்கள் மனதில் ஒரு உணர்வு எப்படி இருக்கு?
அதாவது நம்ம மனதை நாம் எப்படி வெல்லப் போகின்றோம், மனம் என்றால் என்ன, அது எங்கு இருக்கின்றது, எப்படி செயல்படுகின்றது, அதற்கும் மூளைக்கும் உள்ள சம்பந்தம் என்ன, அது இதயத்தோடு இணைந்த ஒன்றா அல்லது இந்த உடலை இயக்குகின்ற உயிரோடு இணைந்த ஒன்றா என்பதை பற்றியெல்லாம் நாம் இந்த தொடர்களில் பார்க்க போகின்றோம். அதாவது இந்த மதிப்புணர்வு கல்வி என்ற ஆன்மீகத்தினுடைய பயிற்றுவித்தலின் மூலமாக எனது மனதில் ஒரு மகிழ்ச்சி ஏற்படுகின்றது, ஒரு நிறைவு ஏற்படுகின்றது. மனிதனுடைய வாழ்க்கையில் நாம் எதற்காக வாழ்கின்றோம், the purpose of life என்று கூறுவார்கள். அது மிகவும் முக்கியமானது. நான் இத்தனை ஆண்டுகள் பிரம்மகுமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தில் பல்வேறு விதமான சேவைகளை செய்து கொண்டு வந்திருந்தாலும் இந்த நிகழ்விற்கு பிறகு எனது மா வாழ்க்கையின் ஒரு பர்பஸை நான் உணர்ந்து விட்டதாகவே உணர்கின்றேன். அதன் காரணமாக என வாழ்க்கையில் ஒரு நிறைவை நான் அனுபவம் செய்கின்றேன்.
இப்ப நீங்க மனசு மனசுன்னு சொல்றதுனால மனம் அப்படின்னா என்ன, அது எங்க தான் இருக்கு?
உங்களுடைய கேள்வி ரொம்ப சிறந்த ஒன்று. என்றால் மனிதன் என்ற வார்த்தையிலேயே மன பிளஸ் இதன் என்று வருகின்றது. இதம் என்றால் இசைவோடு இருப்பது, நாம் நம்மோடு சேர்ந்து இருப்பது, மனதோடு இணைந்து இருப்பதைத்தான் மனிதன் என்று கூறுகின்றோம். மூன்றாவது, என்றுமே எப்பொழுதுமே எதனாலுமே அழிக்கப்படாத ஒன்றைதான் மன்னுதல் என்று தமிழில் கூறுகின்றோம். அது மருவிதான் மனம் என்று வந்திருக்கின்றது. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இந்த மனம் என்றுமே அழியாதது, எப்பொழுதுமே அழியாதது. இந்த உடலோ அழியக்கூடியது, இந்த உலகத்தில் உள்ள எந்த ஒரு பொருட்களும் அழியக்கூடியது, அனைத்துமே காலத்திற்கு ஏற்ப மாற்றத்திற்கு உட்படுகின்றது. ஆனால் இந்த மனமானது என்றுமே அழியாதது என்பதை பற்றி தான் நாம் இதில் பார்க்க போகின்றோம்.
இப்போ மனம்னு சொன்னாலே எனக்கு ஃபர்ஸ்ட் ஞாபகத்துக்கு வர்றது வந்து ஒருவேளை மூளையா இருக்குமோ மனம், இல்லைன்னா இதயமா இருக்குமா அப்படின்றதுதான் எனக்கும் ஒரு கேள்வி. உலகத்தில் இருக்கிற நிறைய பேருக்கு இதுதான் ஒரு தொடர்பு இருக்கு. மனம்னு சொன்னாலே மூளையா இல்ல இதயமா அப்படின்னா மனம் எது சம்பந்தப்பட்டது?
ரொம்ப அழகாக கேட்டீங்க நீங்கள் இந்த கேள்வி. இது வந்து எல்லாருடைய மனதிலே எழுகின்ற ஒரு கேள்விதான். ஏனென்றால் மனது என்பது எதனோடு இணைந்தது? ஏனென்றால் இந்த உடல் என்பது அழியக்கூடியது. உடலில் உள்ள கர்மேந்திரியங்கள் அல்லது இந்த உடல் உறுப்புகளும் அழியக்கூடியனதான். இவைகளுக்கு வயது இருக்கின்றது. இளமை பருவம், வயோதிக பருவம், பிறகு இறப்பு என்பது எல்லாம் இந்த உடலை சார்ந்துதான் வருகின்றது. ஆனால் மனம் என்பது உயிரை சார்ந்தது. உடல் என்பது பார்க்கக்கூடியது, உயிர் என்பது உணர்வை சார்ந்தது. இந்த உணர்வின் ஒரு பங்குதான் மனமானதாகும். ஆக நான் உயிர் என்பதையோ அந்த உயிரின் ஒரு வெளிப்பாடுதான் மனம் என்பதையோ நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது மிக மிக அத்தியாவசியமாகும். ஏனென்றால் எப்பொழுது மனதை வெல்லுங்கள் என்று நாம் கூறுகின்றோமோ முதல் கேள்வி மனதில் எழுகின்றது, அதை நாம் வெல்ல முடியுமா? இரண்டாவது, இதை வென்றவர்கள் யாராவது இருக்கின்றார்களா? நாம் நடைமுறை வாழ்க்கையில் இருக்கும் பொழுது நாம் துறவியோ அல்லது சன்னியாசிகளோ இல்லை.
கண்டிப்பாக
அப்படி இருக்கும்போது நாம் பல பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற நாம் மனதை வெல்ல முடியுமா என்ற கேள்வி எல்லோர் மனதிலும் எழுகின்றது. ஆனால் மனம் என்றால் என்ன, இது எப்படி செயல்படுகின்றது என்பதை நாம் புரிந்து கொண்டோமானால் அதை நமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவது இலகுவாக ஆகிவிடும். மனதை வெல்வது என்பது மனதை நாம் அடக்கி ஆள்வது என்ற பொருளில் கூறவில்லை. அதை நமது கட்டுப்பாட்டில், அதாவது சமன் நிலையில் வைத்திருக்க வேண்டும் என்பதுதான் நாம் இதில் கூற வருகின்ற கருத்தாகும்.
கருத்து. ரொம்ப அழகா சொன்னீங்க பிரதர். பட் ஆனா வந்து மனம்னு சொன்னாலே என்ன சொல்றாங்கன்னா அது ஒரு குரங்கு, அது வந்து ஒரு ஒரு கலைக்கு கலை தாவுவது போல மனம் ஒவ்வொரு இடத்தில் நிலையாக நிற்காது என்பதுதான் பொது மக்களின் கருத்து. சோ அது வந்து நிஜமாகவே ஒரு குரங்கா? சில இடங்கள்ல என்ன சொல்றாங்கன்னா குடித்து விட்டு தேள் கொட்டிய குரங்குன்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த குரங்குன்றது ஒரு இடத்துல உட்காராது. அந்த மாதிரி மன மனதைக்கு வந்து ஒரு உமை கொடுக்குறாங்க. சோ மனம் நிஜமாகவே ஒரு குரங்கு தானா?
வாழ்வியல் பயிற்சியில் நான் நடத்துகின்ற எல்லா இடங்களிலும் இந்த கேள்வியை கேட்பது உண்டு. நான் ஆரம்பிக்கும் போது இந்த சொற்றொடரை நீங்கள் பூர்த்தி செய்யுங்கள் என்று கூறுவேன். மனம் ஒரு என்று நிறுத்தி விடுவேன். நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது சதவீதத்தினர் குரங்கு என்று தான் முடிப்பார்கள்.
ம்
நான் அந்த குரங்கு என்ற வார்த்தையை பயன்படுத்த மாட்டேன்.
ம்
மனம் ஒரு என்று திரும்பி பார்ப்பேன். அனைவரும் கூறுவார்கள் குரங்கு என்று. ஆக நாம் குரங்கு என்று கூறுகின்றோம் என்றால் ஏன் அதை குரங்கு என்று கூறுகின்றோம்? நீங்கள் கூறியபடி குரங்கு என்பது ஒரு இடத்தில் இருப்பதில்லை, எப்பொழுதும் தாவிக்கொண்டே இருக்கின்றது.
ம்.
எந்த ஒரு மிருகமும் அந்த மாதிரி கிடையாது. குரங்கு ஒன்றுதான் இயல்பாக எப்பொழுதும் ஒரு இடத்தில் இல்லாமல் இடத்துக்கிடம் தாவிக்கொண்டே இருக்கின்றது. மக மனது ஆனதும் தாவிக்கொண்டே இருக்கின்றது. இலக்கு இல்லாமல், சரியான திசை இல்லாமல் அது தாவிக்கொண்டே இருக்கின்றது. ஆகவே தான் குரங்கை மனதோடு இணைத்து கூறுகின்றார்கள். ஆனால் நான் உங்களிடம் ஒரு இலகுவான கேள்வி கேட்கின்றேன். குரங்கு ஏன் தாவுகின்றது?
ஏன்னா அதனுடைய இயல்பு அதுன்னு நினைக்கிறேன் பிரதர்.
ஏன்? நீங்க ரொம்ப அழகா சொன்னீங்க இயல்பு என்று. அதனுடைய காரணம் என்னவென்றால் அதற்கென்று வீடு கிடையாது.
ம்.
மற்ற மிருகங்கள், பறவைகள் அனைத்திற்குமே வீடு உண்டு.
ம்.
ஆனால் குரங்குக்கு மட்டும் வீடு கிடையாது.
ம்.
நீங்கள் அப்படியே ஒரு வீட்டை அணைத்தாலும் அதை பிரித்து போட்டுவிடும்.
ம்.
ஆக வீடு இல்லாத பொழுதுதான் அலைக்கழிக்கப்படுகின்றது. அதே பொழுதுதான் நமது மனதும் அலைக்கழிக்கப்படுவதற்கு காரணம் என்றால் அதற்கு ஒரு திசை இருப்பதில்லை, மேலும் அதற்கான ஒரு இலக்குவும் இல்லை. ஆனால் ராஜயோக தியானத்தில் இறைவன் நமக்கு கூறுகின்றார், நாம் அனைவரும் ஒரு வீட்டைச் சேர்ந்தவர்கள், அந்த வீட்டிலிருந்து தான் வந்திருக்கின்றோம் நமது நாடக பாத்திரத்தை ஏற்று நடிப்பதற்காக. இந்த பாத்திரத்தை நாம் முடித்த பிறகு நமது வீட்டிற்கு செல்ல வேண்டும்.
ம்.
எப்போது நமக்கு வீட்டு தெரிந்து விடுமோ, வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்வோமோ, அப்போது நமது மனதும் அலைக்கழிக்கப்படுவதிலிருந்து விலகி விடுகின்றது. ஆகவே அதை அவர்கள் கூறுவது ஒரு விதத்தில் சரிதான். அதையே நாம் மாற்று முறையாக கூற வேண்டும் என்றால், மனம் ஒரு குழந்தை. எப்படி ஒரு குழந்தைக்கு நல்லது கெட்டது தெரியாதோ, தீமை அல்லது நன்மை விளைவிக்கக்கூடியதை பற்றிய வித்தியாசம் தெரியாதோ, செய்யலாமா செய்யக்கூடாது என்பது தெரியாதோ, அதே போல்தான் மனதிற்கு இயல்பானதே அதற்கு எது சரி எது தவறு என்பது புரிவதில்லை. இதை புரிந்து கொள்வது, அதை அறிவுறுத்துவது அறிவு என்று கூறுகின்றோம். அந்த அறிவு கூட மனதினுடைய ஒரு செயல்பாடு தான். ஆனால் நம் மனதில் உள்ள எண்ணங்களை கட்டுப்படுத்துவதும் உணர்வுகளை கட்டுப்படுத்துவதும் அதற்கு ஒரு திசை கொடுப்பதும் புத்தி என்று அழைக்கப்படுகின்றது.
ம்.
ஆகவே நாம் மனம், புத்தி, சம்ஸ்காரம் என்ற மூன்று விஷயங்களை தெரிந்து கொள்ளும் பொழுதுதான் மனதினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கின்றன என்பதை பற்றி நாம் நன்றாக தெரிந்து கொள்ள முடியும்.
புரிந்து கொள்ளலாம். மற்றொரு கருத்து இந்த உலகத்துல என்ன இருக்குன்னா, இது வந்து ஒரு குதிரை மாதிரி வேகமாக ஓடக்கூடிய ஒரு குதிரை, கடிவாளம் இல்லாத ஒரு குதிரைன்னு கூட மனசை சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை பிரதர்?
இது ரொம்ப சரியான உதாரணம் கூட. ஏன்னா குதிரையினுடைய இயல்பு ஒன்று முரட்டுத்தனமானது, இன்னொன்று அதே நாம் பாசிட்டிவாக எடுத்துக்கொண்டோம் என்றால் சுதந்திர உணர்வும் உடையது. அதே மாதிரி நமது மனதும் எண்ணங்களை எழுப்பும் போதோ அல்லது உணர்வுகளை பெறும் பொழுதோ அது தறிக்கட்டு ஓடுகின்றது. எப்படி கடிவாளம் இல்லாத குதிரை என்று நீங்கள் கூறினீர்கள்.
ம்.
கடிவாளம் போடும்பொழுது அந்த குதிரையை நாம் பயன்படுத்த முடிகின்றது.
சவாரிக்காக நாம் எந்த இலக்கை லட்சியத்தை அடைய வேண்டுமோ அதை அந்த குதிரையின் துணை கொண்டு நம்மால் அடைய முடிகின்றது. அதே போல்தான் மனமும் கூட திசையில்லாமல் செல்லும் பொழுதுதான் காட்டு குதிரை போன்று செல்லுகின்றது. அந்த காட்டு குதிரை போன்று செல்லுகின்ற மனதை நாம் கடிவாளமிட்டு நமது திசையில் செலுத்தும் பொழுது நாம் விரும்பிய விளைவுகளை, அதாவது நம்மளுடைய பலா பலன்களை நாம் விரும்பியவாறு அடைய முடிகின்றது. ஆகவே இது குதிரை என்பதும் சரிதான், காட்டு குதிரை என்பதும் சரிதான். ஆனால் அதற்கு கடிவாளம் இடுவது என்பது அதற்கான பயிற்சியை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் இதன் மூலமாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும்.
ரொம்ப அழகான ஒரு விளக்கம் தந்திருக்கீங்க. மனம் வந்து ஒரு காட்டு குதிரை தான், ஆனா அதுக்கு ஒரு கடிவாளம் நம்ம போட்டோம்னா நமக்கு வேணுங்கிற இலக்கை நம்ம அடையலாம்னு சொன்னீங்க. அடுத்தது வந்து நான் ஒரு நண்பரை சந்தித்தேன். அவர் என்ன சொன்னாருன்னா, மனம் என்பது வந்து ஒரு கணினி மாதிரின்னு சொன்னாரு. மனம் வந்து கணினி, அதை வந்து சரியான வகையில நாம் பயன்படுத்த வேண்டும்னு சொன்னாரு. இது வந்து
ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க. அதை ஏன் கணினி என்று சொல்லப்படுகின்றது என்றால், கணினியில் எதை நாம் இன்புட்டாக கொடுக்கின்றோமோ அதை அது ப்ராசஸ் பண்ணும், அதுக்கு தகுந்த மாதிரி அவுட்புட் கொடுக்கும்.
ம்
அதுதான் கணினியினுடைய செயலி. அதே மாதிரி மனதிற்கு நாம் என்ன கொடுக்கின்றோமோ அதை அது ப்ராசஸ் பண்ணி அவுட்புட்டாக நமக்கு கொடுக்குது. இப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, எப்படிப்பட்ட மனநிலையை நான் அடைய வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அந்த மனநிலையை என்னால் அடைய முடியும். அதற்கான வழிவகை நான் எப்படிப்பட்ட இன்புட் அதற்கு கொடுக்க வேண்டும்.
ம்
ஏனென்றால் எதை கொடுக்கின்றோமோ அதுதான் வெளிவருகின்றது, எதை செய்கின்றோமோ அதனுடைய பலனைத்தான் நாம் அனுபவிக்கின்றோம். ஆக இதைத்தான் நான் அனுபவிக்க வேண்டும், இதை நான் அடைய வேண்டும் என்று நாம் முன்னரே முடிவு எடுத்து விட்டோமானால் அதற்கு ஏற்றவாறு நாம் நமது செயலை செய்ய முடியும். ஆக அந்த செயலை செய்வதற்கு ஆதாரமாக இருப்பது கூட எண்ணங்கள் தான். இந்த எண்ணங்களை ஒரு வைப்ரேஷன் மூலமாக அல்லது ஒரு விளக்கிலிருந்து எப்படி ஒளி அலை அலையாக பரவுகின்றதோ அதே மாதிரி தான் மனதிலிருந்து எண்ணங்கள் பரவிக்கொண்டே இருக்கின்றன. ஆகவே தான் இதை ஒரு கணினி என்று கூட நாம் கூறுகின்றோம்.
இப்போ இந்த மனது வந்து மூளைக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுத்துதா? சில அதிர்வலைகள் மூளையிலிருந்து வெளிப்படுது. அது மாதிரி இந்த மனதால் அந்த மூளையிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த அதிர்வலைகளுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா?
நீங்கள் ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க. மூளையில் வந்து அல்ஃபா, பீட்டா, காமா என்ற அதிர்வலைகள் ஏற்படுகின்றன. இந்த அதிர் அலைகளை வைத்து நம்மளுடைய மனநிலையை கூட நம்மளால் கணிக்க முடியும். உதாரணமாக நாம் பேசி கொண்டிருக்கும்போது, சாதாரண செயல்களை செய்து கொண்டிருக்கும் பொழுது நமது மூளையானது பீட்டா அலைகளை வெளிப்படுத்துகின்றது. எப்பொழுது நாம் உறக்கத்தில் இருக்கின்றோமோ, ஆழ்ந்த உறக்கத்தில், அப்பொழுது அல்ஃபா அதிர் கல அலை அதிர் கதிர்வுகளை வெளிப்படுத்துகின்றது. இதில் ஒரு விஷயத்தை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். பிரம்மகுமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தினுடைய தலைமை நிர்வாகியாக இருக்கின்ற ராஜயோகினி பிரம்மகுமாரி ஜானகி அவர்கள் most stable mind in the world என்ற பட்டத்தை மூன்று பல்கலைக்கழகங்கள் மூலமாக, அயல்நாட்டு பல்கலைக்கழகங்கள் மூலமாக பெற்றிருக்கின்றார்கள். ஏனென்றால் அவர்கள் பேசும்பொழுது கூட, ஒரு மன கணக்கு போடும் பொழுது கூட அவர்களால் அல்ஃபா கதிர் இலக்கங்களை அலைகலைகளாக பரப்பச் செய்ய முடிகின்றது. சாதாரண மனிதனாகிய நமக்கு இது ஆழ்ந்த உறக்கத்தில் மட்டும்தான் வெளிப்படும். ஆக மூளையினுடைய வெளிப்படுத்துகின்ற கதிர்கள் மூலமாக நம்மளுடைய உணர்வு மனதின் நிலைகளை நாம் தெரிந்து கொள்ள முடிகின்றது. ஆக இந்த ஒரு விஷயத்தின் மூலமாக நமக்கு என்ன தெரிய வருகிறது என்றால், யார் ஒருவர் ராஜயோக தியானத்தை நன்றாக பயிற்சி செய்கின்றாரோ அவரால் ஆழ்ந்த உறக்கத்தில் பெறக்கூடிய ஒரு அமைதியான சூழலை, ஒரு மனநிலையை அவர்கள் செயல்களை செய்யும் பொழுது கூட, ஆகவேதான் இதை கர்ம யோகம் என்று கூட அழைக்கப்படுகின்றது. செய்ய முடியும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக தான் நமது தாதிஜி அவர்கள், தாதி ஜானகி அவர்கள் இருக்கின்றார்கள்.
ரொம்ப அழகான ஒரு விளக்கம் தந்தீங்க பிரதர். எனக்கு வந்து இன்னும் ஒரு டவுட், இந்த மனதை வந்து நம்மளால பார்க்க முடியுமா இல்ல தொட முடியுமா? அதுக்கு என்ன ரூபம் இருக்கு? இதை வந்து நீங்க ஒரு விளக்கி கூறினா நல்லா இருக்கும்.
இந்த கண்ணால் பார்க்கக்கூடியது எல்லாமே அழிவுக்கு உட்பட்டது. இந்த உடல் கூட கண்ணால் பார்க்கக்கூடியது தான். இந்த உடல் உடலுடைய உறுப்புகள் ஒன்று ஒன்று நம்மளால் பார்க்க முடியும். அட்லீஸ்ட் வெளியில் நம்ம பார்க்க முடியாட்டா கூட தலையை திறந்து நாம் உள்ளே இருக்கக்கூடிய மூளையை நம்மளால் பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த இதயத்தையும் நம்மளால் பார்க்க முடியும். இந்த இதயத்தினுடைய செயல்பாடுகள் தனியானது. இது வந்து நம்மளுடைய இரத்த ஓட்டங்களை தான் கண்ட்ரோல் பண்ணுகின்றது. அது நம்மளுடைய ஒவ்வொரு பகுதிகளுக்கும் அது சேர வேண்டியதற்கான இரத்தத்தை சுத்தப்படுத்தி கொடுக்கின்றது. அந்த ஒரு அரிய செயலை செய்து கொண்டு இருக்கின்றது. எப்பொழுது நாம் பிறவி எடுக்கின்றோமோ அப்பொழுதிலிருந்து எப்பொழுது நாம் இந்த சரீரத்தை தியாகம் பண்ணுகின்றோமோ அதுவரை அது தன்னுடைய காரியத்தை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கின்றது. இதயம் என்பது அன்பு வயப்பட்டது. உணர்வுபூர்வமாக கூறும்போது நாம் இதயத்தை பயன்படுத்துகின்றோம். ஆனால் அறிவுபூர்வமாக கூறும்போது மூளையை கூறுகின்றோம். யாதாவது ஏதாவது ஒரு சின்ன தவறு செய்துவிட்டால் கூட உனக்கு அறிவு இருக்கின்றதா என்று கூறும்பொழுது மூளை இருக்கின்றதா என்று தான் கேட்கின்றோம். ஆனால் மூளையை நாம் அறிவு சார்ந்த ஒன்றாகத்தான் கருதுகின்றோம். ஆனால் இந்த மூளை என்பது இந்த உடலை இயக்குகின்ற ஒரு உறுப்பாக இருக்கின்றது. நமது உணர்வு மயமான ஆத்மாவானது, உயிரானது இந்த மூளையின் மூலமாக அந்தந்த நரம்பு மண்டலங்கள் மூலமாக இந்த உடலை இயக்குகின்றது. ஆக மூளை என்பது இந்த ஆத்மாவையோ அல்லது மனதையோ குறிக்காது. இந்த இதயம் என்பதும் மனதை குறிக்காது. இவைகளிலிருந்து அது வேறுபட்டு இருக்கின்றது. ஆகவே தான் நான் கூறினேன், உடம்பு என்பது பார்க்கக்கூடிய ஒன்று. ஆகவே தான் நாம் கூறும்பொழுது கூட நான் என்பது மூன்று நான்களை குறிக்கின்றது. ஒரு நான் இந்த உடலை குறிக்கின்றது, இரண்டாவது நான் இந்த உடலை தரித்திருக்கக்கூடிய ஆத்மாவை குறிக்கின்றது, மூன்றாவது நான் என்பது இது பரப்புகின்ற அலைகளை வைப்ரேஷன் என்று கூறுகின்றோம், இதை குறிப்பிடுகின்றது. ஆக நான் என்று கூறும்போது எந்த நான் என்பதை நான் கூறுகின்றேன் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கின்றது. ஆக மனது மூலமாக செயல்படுகின்ற இந்த உயிர், அதாவது ஆன்மீகத்தில் இதை ஆத்மா என்று கூறுகின்றார்கள். இந்த ஆத்மாவில் ஒரு செயல்பாடாகத்தான் மனது விளங்குகின்றதே தவிர மூளையின் ஒரு பகுதியாக மனம் இருப்பதில்லை. ஏனென்றால் மூளை நாம் சரி செய்வதற்காக சில ஆப்ரேஷன் கூட செய்ய முடிகின்றது. ஆனால் மனதை நாம் ஆப்ரேஷன் செய்ய முடியாது. ஏனென்றால் இது அரூபமானது, இதற்கென்று ஒரு ரூபம் கிடையாது, மிகவும் சூக்ஷமமானது. எப்படி ஸ்தூலமான ஒன்றை தான் நாம் ஸ்தூலமான கண்கள் மூலமாக பார்க்க முடிகின்றது.
எனக்கு இன்னொரு டவுட். ஒரு ஒரு நண்பரை நான் சந்திக்கும் பொழுது அவர் என்ன கூறினார்னா, உள்ளுக்குள்ள இருக்கிற உலகத்துல எப்பயுமே சத்தம் இருக்கே, இது வந்து ஒரு சத்தமான இயந்திரமா? மனசு வந்து நிக்கவே நிக்காதா? இரவு பொழுது பார்க்காமல் எந்நேரமும் எண்ணங்களை உற்பத்தி செய்து கொண்டே இருக்கிறதே, இது ஒரு இயந்திரமான்னு கேட்டாரு. சோ இந்த கேள்விக்கு நீங்க என்ன பதில் கூறுவீர்கள்?
இதுவும் ஒரு விதத்தில் உண்மைதான். இதை நம்ம ஒரு ஆரவாரமுள்ள இயந்திரம் என்று கூட கூறலாம். ஆனால் இது எப்படின்னா கண்டினியூஸாக ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கும். இதைத்தான் நம்ம சொல்லும்போது ஆன்மீகத்தில் அமர் என்று கூறுவோம், அழியாதது என்று கூறுவோம், நிலையானது என்று கூறுவோம். உடலுக்கு வயது இருக்கின்றது, இதற்கு இறப்பு இருக்கின்றது, பிறப்பு இருக்கின்றது. இந்த இறப்பு இறப்பு சக்கரத்தில் மாறி மாறி வருகின்றது. ஆனால் இந்த ஆத்மா என்ற உயிரானது நிரந்தரமானது, எதுனாலும் அழிக்க முடியாதது. இதைத்தான் ஸ்ரீமத் பகவத்கீதையில் ஆத்மா என்பது அழிக்க முடியாதது, நெருப்பாலும் அழிக்க முடியாதது, நீராலும் அழிக்க முடியாதது என்று கூறியிருக்கின்றார்கள். ஆக இந்த இயந்திரமானது தொடர்ந்து செயலாற்றிக் கொண்டே இருக்கின்றது. இது செயல்படுகின்ற விதத்தை தான் நாம் பின்னால் பார்க்க போகின்றோம். இதனுடைய வெளிப்பாடுகள் என்ன, எப்படி இந்த மனம் தன்னுடைய வெளிப்பாடை செய்கின்றது, புத்தி தன்னுடைய வெளிப்பாடை செய்கின்றது, சம்ஸ்காரம் என்பது எப்படி தன்னுடைய வெளிப்பாடை செய்கின்றது என்பதை நாம் பின்னர் தெளிவாக பார்ப்போம்.
மற்ற கருத்துக்கள் என்னென்ன நினைக்கிறாங்க உலகத்தில் இருப்பவர்கள், மனதை பற்றி வேற என்னென்ன கருத்துக்கள் வைத்திருக்கிறார்கள் என்பதை விளக்கி கூற முடியுமா?
மனதை பற்றி சொல்லும்போது கூட இது ஒரு தசை போன்றதுன்னு சொல்கிறாங்க. எப்படி நம்ம ஒரு பயிற்சி செய்கிறாங்க, உடற்பயிற்சி செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு வலி வருகின்றது. ஆனால் அந்த வலியை அவங்க பெருசுப்படுத்திக்க மாட்டாங்க. ஏன்னா அதனுடைய ஆரோக்கியத்திற்காக அது தேவையான ஒன்றுன்னு நினைப்பாங்க. ஆனால் அந்த தசை சில நேரத்தில் இறுக்கத்தில் வருது, அதை இலகுவாக ஆக்க முடிகின்றது. அதே மாதிரி நம்மளுடைய மனசும் சில நேரங்களில் கடந்த கால நினைவுகள் மூலமாக, கடந்த கால உணர்வுகள் மூலமாக, கடந்த கால பாதிப்புகள் மூலமாக இறுக்கமாகி விடுகின்றது. ஏன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இன்னைக்கு நாம் அறிவியலில் எவ்வளவோ முன்னேறி இருக்கின்றோம். ஆனாலும் கூட மன இறுக்கம் என்பது அனைவருக்கும் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகின்றது. எல்லா வயதினரையும் இப்பொழுது இது பாதித்து கொண்டு இருக்கின்றது. அதைத்தான் நம் சாதாரண நடைமுறை வாழ்க்கையில் டென்ஷன் என்று கூறுகின்றோம். ஆக டென்ஷன் எல்லா விடத்திலையும் எல்லாருக்கும் உடைய ஒன்றாக ஆகிவிட்டது. அந்த டென்ஷன் என்பது ஒரு இறுக்கத்தை தான். அந்த இறுக்கமான மனதை தளர்வுடையதாக ரிலாக்ஸ் செய்ய நம்மளால் முடியும். அதற்கும் வாய்ப்பு உள்ளது. அதற்கான பயிற்சியை நாம், அதற்கான முயற்சியை நாம் மேற்கொள்ள வேண்டியதுதான் அத்தியாவசியமாக இருக்கின்றது. மேலும் இந்த மனமானது தான் நெய்த ஆடையை தானே அணிந்து கொள்கிறது. இதனுடைய ஒரு விளக்கமாக கூற வேண்டுமென்றால், எப்படி அதனுடைய எண்ணங்களை இழைகளாக எடுத்துக்கொண்டு அதனுடைய செயலை ஊடுபாக கொண்டு அது தன்னுடைய ஆடையை தானே நெய்து கொள்கிறது. ஆகவேதான் ஒருவன் தனக்குத்தானே நண்பனாகவும் இருக்கின்றான், தனக்குத்தானே எதிரியாகவும் இருக்கின்றான் என்று ஸ்ரீமத் பகவதியிலே கூறப்பட்டு இருக்கின்றது. இது மனதை சம்பந்தப்பட்ட விஷயம்தான். இந்த மனது ஒரு கொடுமையான தலைவனாகவும் இருக்கின்றான், சில நேரத்தில் நல்ல பணிவுள்ள சேவகனாகவும் இருக்கின்றான். இந்த இரண்டு பாத்திரங்களையும் ஏற்று நடத்துகின்றான். எப்பொழுது நாம் மனதிற்கு அடிமையானவர்களாக ஆகிவிடுகின்றோமோ அப்பொழுது மன இச்சைகள் நமக்கு ஒரு கடும் கோபமுடைய ஒரு தலைவனாக ஆகிவிடுகின்றான். ஆனால் எப்பொழுது நாம் கூறும்படி நமது மனது நடைபெறுகின்றதோ செயல்படுகின்றதோ அப்பொழுது ஒரு பணிவுள்ள சேவனாக ஆகிவிடுகின்றான். எதை நாம் விரும்புகின்றோமோ அதை அடைவதற்கு அது ஒரு வழியையும் வகுத்து கொடுக்கின்றது. ஆகவேதான் இது ஒரு பக்கம் கடுமையான தலைவனாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் பணிவுள்ள ஒரு சேவகனாக இருக்கின்றான் என்று இந்த மனதை பற்றி கூறப்படுகின்றது. ஏனென்றால் மனதை வெல்லுவதற்கு, மனதை பற்றி புரிந்து கொள்வதற்கு மனதையே நாம் பயன்படுத்த வேண்டியிருப்பதுதான் ஒரு அதிசயமான விஷயமாகும்.
யூஸ்வலா மனம்னாலே ஒருமுகப்படுத்துவது எப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே வருது. ஏன்னா மனதை ஒருமுகப்படுத்தினால் நிறைய சாதனைகள் செய்யலாம். ஸோ இதை எப்படி ஒருமுகப்படுத்த முடியும்?
மனம் என்றாலே அதை ஒருமுகப்படுத்த வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வருகிறது. இன்னொன்று என்ன ஆகுதுன்னா, நம்மளுடைய ப்ராக்டிக்கல் நடைமுறை வாழ்க்கையில் இது சிதறுகின்ற மனமாகத்தான் இருக்கின்றது. அதனுடைய என்ன போக்கை நம்மால் கவனிக்க கூட முடிவதில்லை. இதற்கு ஒரு கதையை மட்டும் நான் கூற விரும்புகின்றேன்.
கண்டிப்பாக.
இறைவன் எங்கு இருக்கின்றார் என்ற கேள்விக்கு இது ஒரு விளக்கமாகவும் கூறுவார்கள், ஒரு கதையாகவும் இதை கூறுவார்கள். இறைவனை அனைவரும் துரத்தினார்களாம். எனக்கு இது வேண்டும், அது வேண்டும், இப்பொழுது வேண்டும், இப்படி வேண்டும், இதெல்லாம் வேண்டும் என்று கேட்டு கேட்டு ஒவ்வொருத்தவர்களாக அவரும் கிராமமாக, நகரமாக, ஒவ்வொரு தேசமாக எங்கெங்கோ ஓடி பார்த்தார். அவரால் ஓடி ஒளியவே முடியவில்லை. அப்பொழுதுதான் அவருக்கு ஒரு விஷயம் புரிந்தது. மனிதர்கள் உள்நோக்கி செல்வது கிடையாது, அவர்களுடைய மனதை பற்றியே அவர்கள் அறிந்து கொள்வது கிடையாது. ஆகவே மனிதனுடைய மனதில் நாம் தங்கிவிடலாம், அதிலிருந்து நாம் தன்னை பாதுகாத்து கொள்ளலாம் என்று மனிதனுடைய மனதிலேயே வந்து தங்கிவிட்டதாக கூறுவார்கள். இது ஒரு கதையாக இருந்தாலும் கூட இதில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு உண்மை என்னவென்றால், மனிதன் தன்னைத்தான் உணர்வதற்கான முயற்சியை அதிகமாக செய்வதில்லை. அதாவது உள்நோக்கு முகமாக அவன் ஆவதே கிடையாது. ஆகவேதான் உள்நோக்கு முகமுடையவராக ஆவதின் மூலமாகத்தான் நாம் மனதை ஒருமுகப்படுத்த முடியுமே தவிர அதன் மூலமாக அளப்பரிய சக்திகளை நாம் வெளிக்கொணர்க்க முடியும். மனதின் வெளிப்பாடுகளை பற்றி நாம் தெரிந்து கொள்ளும் போதுதான் மனதை நமது கட்டுப்பாட்டுக்குள், அதாவது நமக்கு இணக்கமாக நாம் அமைத்து கொள்ள முடியும்.
ரொம்ப அழகா சொன்னீங்க. சோ மனதை தெரிந்து கொண்டால்தான் நமக்கு அதை இணக்கமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று ரொம்ப அழகா சொன்னீங்க. இந்த நிகழ்ச்சியில வந்து நீங்க மனதை பற்றி வெவ்வேறு கருத்துக்கள், உலகில் என்னென்ன கருத்துக்கள் இருக்கோ அதுக்கு ரொம்ப அழகான தெளிவான ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருக்கீங்க. மற்றொரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
என்ன நேயர்களே, நிகழ்ச்சியை பார்த்தீங்களா? இன்னைக்கு நம்ம சகோதரர் வந்து மனதை பற்றி உலகத்தில் இருக்கும் வெவ்வேறு கருத்துக்களை பற்றி கூறினார். மனம் ஒரு குரங்கா, இல்லை அழகான ஒரு குழந்தை, அது ஒரு இயந்திரமா? இதை பற்றி வெவ்வேறு கருத்துக்களை இன்று நாம் தெரிந்து கொண்டோம். மனதை எப்படி ஒருமுகப்படுத்துவது என்பதை பற்றியும் பேசினோம். இந்த நிகழ்ச்சி இதோடு நிறைவு பெறுகிறது. மற்றொரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.